மக்களே, ஹாப்பி டிசம்பர். ஸோ வருஷத்தின் துவக்கத்தில் நம்மோடு கூட இருந்த அதே ஆண்டவர் இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தின் வரைக்கும் நம்மை கண்ணின் கண்மணியம் போல பாதுகாத்திருக்கிறாரு. மீதம் இருக்கிற ஒரு மாதத்திலும் அவரே நம்மோடு கூட இருந்து நம்மளை பாதுகாக்க போகிறார். இந்த வருடத்தின் துவக்கத்துல ஆண்டவர் நம்மை நம்ப பண்ணின அந்த வார்த்தைகளை, அந்த வசனத்தை அவர் இந்த மாதத்துல நம்ம ஒவ்வொருவருக்காக நினைத்தருள போகிறாரு. ஸோ அந்த விசுவாசத்தோடு ஒரு முக்கியமான ஒரு காரணத்துக்காகவும் ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த மாதம் தான் நம்ம கிறிஸ்துவின் பிறப்பை அனுசரிக்கிற மாதமா இருக்கு. மனிதனாய் நமக்காக பிறந்த அந்த அந்த காரியத்தை, அந்த அந்த குட் நியூஸை செலிப்ரேட் பண்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. கிறிஸ்துவின் வாழ்க்கை மட்டும் நிறைய ஸ்டீரியோ டைப்ஸ், அதாவது ஒரே மாதிரியான சிந்தனைகள், தவறான மூட நம்பிக்கைகள், அதாவது சமுதாயத்துல வந்து ஒருத்தங்களை வந்து ஒதுக்கி இன்னொருத்தங்களை வந்து உயர்வா பேசுற அந்த காரியங்களை உடைக்கலங்க. ஆஹ் அவருடைய பிறப்பிலேயே அவர் நிறைய ஸ்டீரியோ டைப்ஸை பிரேக் பண்ணியிருக்காரு. ஸ்டீரியோ டைப்ஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரே மாதிரியான சிந்தைகள், அதாவது இப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க, இல்லை வந்து இந்த மாதிரி பெண்கள் இப்படிதான், இந்த மாதிரிலாம் சில ஸ்டீரியோ டைப்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சது தான் கிறிஸ்துவனுடைய பிறப்பு. அவருடைய பிறப்பிலேயே அவர் வந்து அது எல்லாத்தையும் வந்து உடை தெரிந்தவராக இருக்கிறாரு. ஸோ அதுல நான்கு பெண்களை வந்து வேதத்துல நம்ம வந்து அவருடைய ஜீனியாலஜி, அதாவது அவருடைய வம்ச வரலாறு, அதுல வந்து நான்கு பெண்களை நம்ம பார்க்கிறோம். இதுவே ஒரு பெரிய ஸ்டீரியோ டைப் பிரேக்கிங் தாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் வம்ச வரலாறு எழுதும்போது இவங்களுடைய அப்பா இவங்க, அவங்களுடைய அப்பா அவங்க இப்படின்னு தான் எழுதுவாங்களே ஒழிய இவங்களோட அம்மா இவங்க, இவங்களோட அம்மா இவங்க அப்படின்னு சொல்லி எழுதவே மாட்டாங்க. ஆனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புல மட்டும்தாங்க அந்த வம்ச வரலாறுல தான் பெண்களுடைய பெயர்கள் இணைக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய சூப்பரான விஷயம் இல்ல? அப்பவே அந்த ஸ்டீரியோ டைப்பை சூப்பரா ஆண்டவர் பிரேக் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுல நான்கு பெண்களை வந்து எப்பவுமே வந்து சொல்லுவாங்க. அதாவது I am excluding மேரி, அதை தவிர்த்து நான்கு பெண்களை சொல்லுவாங்க. ஆனா ஹிட்டனா ஒரு பெண் வந்து இதுல இருக்கிறாங்க. அவங்களோட நம்ம இந்த காரியத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆண்டவருடைய ஜீனியாலஜி, ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறுல இருக்கிறவங்களாம் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த வம்ச வரலாறு ரொம்ப முக்கியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், நம்ம எந்த பிளட் லைன்ல இருந்து வந்திருக்கிறோம் அப்படின்றது வந்து ஹிஸ்டரியில இருந்தே வந்து அது ரொம்ப லைக் முக்கியமான ஒரு காரியமா இருக்கு. நம்மளுடைய பிளட் லைன்ல வந்து எப்படிப்பட்ட டேலண்டட் பீப்புள் இருக்காங்க, அதை வச்சு அடுத்த சந்ததி வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அது வந்து எல்லா கல்ச்சர்ஸ்லையுமே இருக்கிற ஒரு காரியம். ஃபேமஸான கிங் ஏரோது அவர் என்ன பண்ணார்னா, அவருடைய வம்ச வரலாறை வந்து அவரே டிஸ்ட்ராய் பண்ணிட்டாராம். ஏன்னா அவரை வந்து யாருமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது, அதாவது இந்த மாதிரி வம்சத்துல இருந்தா நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த வம்ச வரலாறையே வந்து அவர் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டாராம். அப்ப பாருங்களேன், அந்த வம்ச வரலாறுன்றது எவ்வளவு முக்கியமான ஒரு காரியமா இருக்கலாமா அப்படின்றது. அப்போ ஏசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஒரு கடவுள் இந்த உலகத்துல மனுஷனா பிறக்கணும்னா அவர் முதல்ல என்ன பண்ணுவாரு, ஒரு சூப்பரான ஃபேமஸ் ஆன, நம்மளே கூட நமக்கு ஒரு வாய்ப்பு இருந்தா என்ன பண்ணுவோம், நம்ம கூட சொல்லியிருப்போம்ல, லைக் எனக்கு மட்டும் சான்ஸ் இருந்தா நான் அம்பானி வீட்டுல பிறந்திருப்பேன், அந்த மாதிரி இயேசு கிறிஸ்து வந்து தெய்வம், அவர் மனித ரூபமாக இந்த உலகத்துக்கு உலகத்துல வந்து பிறக்க போறாரு அப்படின்னும் போது அவர் நினைச்சிருந்தா ஒரு சூப்பரான ஒரு ஒரு பிளட் லைனை அவர் வந்து சூஸ் பண்ணிருக்கலாம். அதாவது எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு பூரணர்களா ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கிற, இல்லை என்ன சொல்றது, கொஞ்சம் டீசெண்டான ஒரு ஃபேமிலி லைன்ல அவர் சூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனா பிறக்கணும் போது அவர் பிறப்புலேயே நிறைய ஸ்டீரியோ டைப்ஸை பிரேக் பண்ணார். அது என்னெல்லாம் தான் தொடர்ந்து ஒரு சீரீஸா நம்ம பார்க்க போகிற காரியம் என்ன அப்படின்னா, மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஸோ இதுதான் வந்து ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறு. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், யாக்கோபு யூதாவை யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான், யூதா பாரேசையும் சேராவையும் தாமாரினிடத்தில் பெற்றான். ஓகே, ஸோ இங்க வந்து ஒரு பெண்ணுடைய பெயரை வந்து குறிப்பிடப்படலை. யூதாவையும் யாக்கோபு வந்து யூதாவையும் அவன் சகோதரனையும் பெற்றான். ஸோ இந்த யூதா கோத்திரத்துல தான் இயேசு கிறிஸ்து வராருங்க. இந்த யூதா யூதாவுடைய தாய் யாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேயா. ஸோ இவங்க தான் நான் சொன்ன அந்த ஹிட்டனான கேரக்டர். ஆல்ரெடி இதுல இன்னும் நிறைய பெண்கள் பத்தி கூறப்பட்டிருக்கும். பட் இந்த பெண்ணுடைய பேர் வந்து கூறப்படலை. இந்த யூதாவின் தாய் யாரு, அதாவது தகப்பன் யாக்கோபு, தாய் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேயாள். ஸோ இந்த ஸ்டோரி கிறிஸ்தவர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டோரி ஸ்டோரி. ஸோ இதை நான் ரொம்ப ஷார்ட்டா ஏசப்பாவை அறியாதவங்க, ஏசப்பா பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டும் நான் ஷார்ட்டா சொல்றேன். யாக்கோபு அப்படின்றவருடைய யாக்கோபு வந்து பாத்தீங்கன்னா உம் ஈசாக்குக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, ஏசா, யாக்கோபு. இந்த யாக்கோபு என்ன பண்றாரு அப்படின்னா, ஏசா ஏசாவுடைய புத்திர சுவிகாரத்தை வந்து வஞ்சகமா வந்து தகப்பனிடத்துல இருந்து அந்த ஆசீர்வாதத்தை வந்து பெற்றுக்கொண்டுட்டு அந்த அண்ணனுக்கு பயந்துட்டு தன்னுடைய மாமனாகிய லாபான் வீட்டுக்கு ஓடி வர்றாரு. லாபானுக்கு ரெண்டு பிள்ளைங்க, மூத்தவள் பேர் தான் லேயாள், இளையவள் பேர் ராகேல். இந்த வேதத்துல நம்ம பார்க்கிறோம். வேதத்துல எப்பவுமே வந்து ஒருத்தவங்களோட கேரக்டர் டிஸ்கிரிப்ஷனோ இல்லை அவங்களுடைய முகத்தோற்றமோ உடல்ல அவங்களுக்கு இருக்கிற ஏதோ ஒரு ஒரு விஷயத்த வந்து பைபிள்ல மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா that would have been a problem in their life. அப்பதான் வந்து அதை மென்ஷன் பண்ணுவாங்க. சும்மாலாம் வந்து ஒருத்தவங்களோட லைஃப்ல வந்து இருக்கிற ஒரு விஷயத்த வந்து பைபிள்ல வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அப்போ வேதத்துல ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையா இருந்தது, ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகுள்ளவளுமா இருந்தாள். ஸோ இங்கேயே பைபிள் வந்து ஒரு கம்பேரிசனை கொடுக்குது. ராகேல் வந்து ரொம்ப அழகா இருப்பா, ரூபவதியா இருப்பா, ஆனா லேயாளுக்கு வந்து கூச்ச பார்வை இருந்துச்சு அப்படின்னு. So by when Bible say something like this, we have to we have to analyse what it is telling. So இங்க வந்து கூச்ச பார்வை அப்படின்னா என்னன்னா, நிறைய கமெண்ட்ரி சொல்றது என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு நைன்டி பர்சன்ட், அதாவது ஓரளவுக்கு அவங்களுக்கு பார்வையே இல்லை. கூச்ச பார்வை it's not squint eyes, அவங்களுக்கு பார்வையே இல்லை, பார்வையில அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அண்ட் பார்க்கும் there is something weird in her facial feature. இப்படிப்பட்ட ஒரு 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 முகத்தோட வந்து ரா லேயாள் இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு கம்பேரிசனா அவங்களுடைய சிஸ்டர் ராகேல் வந்து ரூபவதி அப்படின்னா she so pretty, so beautiful. And யாக்கோபுக்கு இவங்களை பார்த்த உடனே, ராகேலை பார்த்த அந்த புல் அந்த நிமிஷத்துலேயே வந்து லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் ஆயிடுச்சு. ஸோ லாபான் வந்து லாபான் கிட்ட போய் கேட்குறாங்க. லாபான் வந்து வஞ்சகமாக வந்து நீ ஏழு வருஷம் என் பொண்ணுக்காக வேலை செய், நான் உனக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏழு வருஷம் வந்து வேலை செய்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா இரவுல வந்து திருமணமான திருமணமான அன்னைக்கு வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா வஞ்சகமா வந்து லேயால லேயால அழைச்சிட்டு போயிட்டு யாக்கோபு இடத்துல விட்டுறாங்க. அந்த காலத்துல வந்து திருமணத்தின் போது அவங்க வந்து வேல் பண்ணியிருப்பாங்க, ஃபேஸ் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. So so natural, like you know like Yakob வந்து கன்ஃபியூஸ் ஆனதுக்கு நிறைய you know reasons இருக்குது. அண்ட் காலைல ஏஞ்சி வந்து லாபான் கிட்ட போய் யாக்கோபு கேட்குறாரு, ஏனை வஞ்சிச்சிங்க அப்படின்னு. அதுக்கு அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாரு, பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுப்பா, அதனால நீ என்ன பண்ணு, இன்னொரு ஏழு வருஷம் எனக்காக வேலை செய்கிற, ராகேலுக்காக வேலை செய்ய, அப்போ நான் ராகேலை கொடுக்குறேன்னு. அப்போ பாருங்களேன், அந்த லேயாளோட சுச்சுவேஷனை பாருங்க. லேயாள் வந்து இந்த காரியங்கள், இந்த ட்ராமாலாம் இந்த ட்ராமாக்கெலாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன, அவங்க அப்பா வந்து இதுக்கு மேலே இந்த பிள்ளைக்கு கல்யாணம்லாம் நடக்காது, இவளை ரியலாக இவ இவளை வந்து வெளிச்சத்தில் பார்த்து இவளை வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்குன்னு வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, இப்படி அவளை தள்ளி விட்டாதான் உண்டு அப்படின்னு சொல்லி வஞ்சகமாக அவள் வாழ்க்கையை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு விளையாட்டை போல அவளுடைய அவள் அவ அவ அவளோட என்ன சொல்றது, அவளுடைய வீக்னஸை வந்து பயன்படுத்தி என்ன பண்றாங்க அப்படின்னா அவளை வஞ்சகமா கை கழுவி விட பாக்குற மாதிரி அவங்க தகப்பனார் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல ஒரு பாருங்களேன், அந்த ராகி கல்யாண திருமணத்துக்கு அந்த இரவுக்கு முன்பாக வரைக்கும் ராகேலோட திருமணமாக போகுது அப்படின்னு தான் யாக்கோபும் நினைச்சிட்டு இருந்தாரு இல்லையா? அப்போ என்ன ஆகுது, அந்த வீடே வந்து திருமண கோலமா இருக்குது. வார்த்தை சொல்லுகிறது, லாபான் அவ்விடத்து மனிதர் எல்லாரையும் கூடி வர செய்து விருந்து பண்ணணும். அப்ப அந்த திருமணத்துக்காக ஒரு பெரிய விருந்தே நடக்குது லாபானுடைய வீட்டுல. அப்போ அந்த குடும்பத்துல ஒரு மூத்த பெண்ணா வந்து லேயாள் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தின் இளைய மகளுக்கு திருமணத்தை ரொம்ப கோலாகலமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மூத்த மகளுக்கு வந்து திருமணமே பண்ணல அப்படின்ற அந்த அந்த கில்ட் கூட லாபானுக்கு இல்ல. அந்த அந்த சுச்சுவேஷன்ல லேயாளுடைய இருதயம் எவ்வளவு கலங்கியிருக்கும். அந்த வீட்டுக்கு கெஸ்டா வந்தவங்களாம் எப்படிலாம் சொல்லி காமிச்சிருப்பாங்க, ஆஹ் பாரு உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றாங்க, உனக்கு கல்யாணம் பண்ணல, நீ எவ்வளோ பாவம் பாரு அப்படின்னு சொல்லி அவளை ஏதாவது வார்த்தையினால காயப்படுத்திட்டே இருந்திருப்பாங்கல்ல. அப்ப அவ எந்த அளவுக்கு டிப்ரெஸ்டா இருந்திருந்தா தகப்பன் சொன்ன இந்த காரியத்துக்காக ஒத் அவ வந்து ஒத்துக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு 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 டிராமால அவளும் வந்து பங்கேற்றிருப்பா பாருங்களேன். ஏன்னா லேயாளுக்கு தன்னை குறித்தே வந்து ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம், அதாவது நான் அழகா இல்லை, அதனால வந்து என்ன வந்து நேர்ல ஒரு வெளிச்சத்துல பார்த்து என்னை செலக்ட் பண்றதுக்கோ என்னை நேசிக்கிறதுக்கோ யாருமே கிடையாது. ஸோ இப்படிதான் ஒரு வழி, எனக்கு திருமணம் ஆகணும். ஏன்னா அந்த காலத்துல திருமணம் ஆகாம கணவன் இல்லாம இருக்கிறதுலாம் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு காரியமா இருக்குது. இன்னைக்கு வந்து ஓகே, பட் அன்னைக்கு பாருங்க ஒரு சிங்கிள் உமன் அப்படின்னா அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு அவமான சின்னமா அந்த சொசைட்டில பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பியர் ப்ரெஷர்னால இங்க லேயாள் என்ன பண்றாங்க, எப்படியாவது எனக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி கிடைச்சா போதும், எப்படியாவது நான் வந்து ஒரு திருமணம் எனக்கு நடந்தா போதும் அப்படின்ற ஒரு முடிவை வந்து அவங்க எடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களே டிக்ளேர் பண்றாங்க, என்னோட ட்ரூ ஐடென்டிட்டியை காட்டி, அதாவது என்னுடைய ரியலான ஃபேஸ், என்னுடைய ரியலான முகத்தை காட்டி நான் வந்து எனக்கு திருமணம் ஆகாது அப்படின்னு அவங்க வந்து இது பண்றாங்க. இன்னைக்கு கூட நிறைய பெண் பிள்ளைகளுக்கு எஸ்பெஷலி நமக்கு வந்து we have a very low self esteem. இந்த பாதையை வந்து எல்லா எல்லாருமே கடந்து வந்திருப்போம். நம்மளுடைய வாலிப பிராயத்தில் இருக்கலாம், இல்லை இப்போ கூட வந்து நம்மளுடைய தோற்றத்தை வைத்து, நம்மளுடைய கலரை வச்சு நம்மளுக்கு ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம், ஒரு பேட் பாடி இமேஜ், அதாவது நான் இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்திருக்கலாம், இந்த எனக்கு இன்னும் கொஞ்சம் கலர் இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருந்திருக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் நான் குண்டாக இருந்திருக்கலாம் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களும் குறித்து நம்ம நிறைய நேரங்களில் நம்மளை குறித்து நம்ம வந்து ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள நம்ம இருக்கிறோம் இல்லையா, லேயால போல. ஆனா இந்த லேயால தாங்க ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இந்த லேயாளுடைய சந்ததியில தான் கிறிஸ்து பிறந்தார். இன்றைக்கு ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க நிறைய புல்லிங், நிறைய வந்து உங்களை கிண்டல் பண்றது, உங்க தோற்றத்தை வைத்து உங்க கலரை வச்சு கிண்டல் பண்றாங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்களுடைய காரியங்களை, உங்களுடைய வேதனையை கர்த்தர் இடத்துல சொல்லுங்க, கர்த்தரை தேடுங்க. இங்க லேயாளுடைய வாழ்க்கை அப்படிதான் வந்து பியூட்டிஃபுல்லா மாறுது. இவ்வளோ சின்ன வயசுல இருந்து ஒரு கம்பேரிசன், உன் அக்கா அழகா இருக்கா, நீ இப்படி இருக்க, உன் அக்கா ரூபவதியா இருக்கா, உன் கண்ணு சரியில்லை, உன் ஃபேஸ் சரியில்லை, ஏதோ ஒன்று உனக்கு தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆல்வேஸ் அவளை வந்து அவளுடைய தோற்றத்தை வைத்து ஜட்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கர்த்தர் வந்து முகத்தை பார்க்கிறவர் அல்ல, அவர் இருதயத்தை ஆராய்கிறவராக இருக்கிறதுனால அவர் லேயாளுடைய முகத்தையோ அவளுடைய கூச்ச பார்வையோ பார்க்கல, அவளுடைய இருதயத்தை ஆண்டவர் கண்டார். அதனால என்ன நடந்தது தெரியுமா? ஆண் அவ வந்து வசனம் சொல்லுகிறது, ஆஹ் அதே அதிகாரத்துல முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல, லேயாள் அற்பமா எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார் செய்தார். ஸோ அப்ப பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அவள் அற்பமா எண்ணப்பட்டாள் என்று கணவன் கூடவே இருக்கிற கணவனுக்கு தெரியல, தகப்பனுக்கு தெரியல. ஆனா என் ஆண்டவருடைய கண்கள் அவளுக்கு கிருபை கிடைத்து அவள் ஃபர்ஸ்ட் அவ வந்து அவ பிரெக்னென்ட் ஆகுறாங்க. ஸோ அப்போ பிரெக்னென்ட் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பையன் பிறக்கிறான். அவனுக்கு வந்து ரூபன்னு பேர் வைக்கிறாங்க. அதுக்கு என்ன அவங்க சொல்றாங்கன்னா, என்னுடைய சிறுமையை ஆண்டவர் பார்த்தார் அப்படின்னு சொல்லி. ரெண்டு அவங்க வந்து சிறுமையை பார்த்தார், இதனால யாக்கோபு மறுபடியும் நான் லவ் பண்ணுவார், அவர் என்னை நேசிப்பார். ஏன்னா நான் ஒரு பிள்ளையை, ஏன்னா ராகேலுக்கு அப்போ குழந்தை இல்லை, ஆனா லேயாளுக்கு குழந்தை இருக்கு. ஸோ இந்த குழந்தைய வச்சு எப்படியாவது யாக்கோபுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் ராகேல தான் வந்து அவருடைய இருதயம் வந்து ராகேல தான் நேசிச்சுட்டு இருந்துச்சு, லேயால நேசிக்கல. அடுத்தது சிமியோன் அப்படின்ற ஒரு பிள்ளை வந்து பிறக்குது. அந்த பிள்ளைக்கு வந்து கர்த்தர் கர்த்தரின் ஜெபத்தை கேட்டார் அப்படின்னு சொல்லி அந்த அர்த்தம் வந்து அந்த சிமியோன்ற நேமுக்கு வருது. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, சரி ஓகே, இந்த டைமாவது என் என் கணவர் வந்து என்னை நேசிப்பாரு அப்படின்னு. அடுத்தது ஒரு மூன்றாவது மகன் பிறக்கிறான், லேவி என்ற மகன் பிறக்கிறான். அப்போ அவங்க சொல்றாங்க, இப்போது என்னோடு சேர்ந்திருப்பார். சரி ஓகே, இப்போ என்ன நே என் கூட அட்லீஸ்ட் மூணு பிள்ளை நான் பெற்றுட்டேன், இதுக்கு மேல வந்து என்னை விட்டு அவர் போறதுக்கு சான்ஸே கிடையாது. ஒவ்வொரு வாட்டி அப்ப பாருங்களேன், ஒவ்வொரு வாட்டி அந்த கணவன் வந்து அவங்களோட சேரும்போது அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, oh maybe this time he will love me, maybe this time he will love me, இந்த டைம் ஒரு வேளை வந்து அவர் என்ன நேசிப்பாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸே இருக்கிறாங்க. ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அந்த அன்பு அன்பை தேடுறாங்க. அந்த அன்புக்கான எக்ஸ்பெக்டேஷனை அவங்க ராங்கான ஒரு பிளேஸ்ல வைக்கிறாங்க. அதுதான் அவங்க கணவன் இடத்துல வைக்கிறாங்க. ஆனா லாஸ்டா அவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறாங்க. அந்த மகனுக்கு யூதான்னு பேர் வைக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று. சோ இந்த நேரத்துல அவங்களோட இருதயத்தை ஆண்டவர் பாருங்களேன், அந்த ஃபர்ஸ்ட் மூணு பிள்ளைங்க பிறக்கிற வரைக்குமே அவங்க இருதயத்தை வந்து ஆண்டவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்காரு, ப்ரூன் பண்ணிட்டே இருக்கிறாரு. அவ்வளோ நாட்கள் வந்து என் கணவன் இந்த டைம் என் கூட வந்து சேர்ந்துருவாரோ, இந்த டைம் என்னை நேசிப்பாரோ அப்படின்னு தேடிட்டு இருந்த இருதயம் அந்த நான்காவது பிள்ளை பிறந்து பிறக்கிற அந்த டைம்ல அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் அவங்களுடைய அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. இனிமே எனக்கு இந்த ஹஸ்பண்டோட லவ் தேவையில்லை, நான் என் ஆண்டவரை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்போ அவங்க சொல்றாங்க, இப்போ நான் கர்த்தரை துதிக்க போறேன், இனிமே எனக்கு என் ஹஸ்பண்டோட லவ் வேணும், என் ஹஸ்பண்ட் வந்து என்னை நேசிக்கணும், என் கூடயே அட்டாச்சா இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு தாட் எல்லாம் அவங்க எடுத்துட்டு இப்போ நான் என் கர்த்தரை துதிக்க போறேன், என் ஃபோக்கஸை கர்த்தர் மேல வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யூதான்னு பேர் வைக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவ்வளோ நாட்கள் வந்து அவங்களுக்கு ஒரு போராட்டமா இருந்தது. அடுத்தது ஒரு பிள்ளை பெற்றுக்கணும், அடுத்த ஒரு பிள்ளை பெற்றுக்கணும், அப்படி பெற்றுக்கிட்டா என் கணவர் என் கூட இருப்பார் அப்படின்னு சொல்லி she was not in peace. அவங்க வந்து ஒரு காம்படிஷன், ஒரு ரேட் ரேஸ் மாதிரி ஒரு பேபி ரேஸ்ல இருந்தாங்க. இந்த பிள்ளை பிறந்தா ராகேலை விட்டு என்கிட்ட வந்துருவார் அப்படின்னு சொல்லி ஒரு காம்படிஷன் மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. ஆனா கடைசி வசனத்துல நம்ம பார்க்கிறோம், பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேரு நின்று போயிற்று. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பிள்ளை பேரு இல்லை. ஏன்னா அந்த நேரத்துல ஆண்டவர் தான் அவங்களுக்கு ஒரு ஒரு பீஸை கொடுத்தாரு, ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாரு, ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷனை கொடுத்தாரு. இதுக்கு மேல வந்து நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட லவ்வை தேட போறது இல்ல, எனக்கு என் ஆண்டவர் இருக்கிறாரு, என் ஆண்டவரை நான் துதிக்க போறேன், அவர் என் வாழ்க்கையை பார்த்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கை அவங்க இருதயத்துல வந்துச்சுங்க. ஸோ இன்றைக்கு கூட நான் உங்களுக்கு இதான் என்கரேஜ் பண்றேன். ஒரு வேளை உங்களுடைய முக தோற்றத்தை வைத்து, உங்களுடைய சரீர ஒரு அவுட்டர் அப்பியரன்ஸை வச்சு ஒரு வேளை நீங்க ஒதுக்கப்பட்டிருக்கலாம். உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு காரியத்தை வைத்து ஏதோ ஒரு குறையை காமிச்சு காமிச்சு உங்களை ஒதுக்கி இருக்கலாம். இன்றைக்கு உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுறாரு. கிறிஸ்துவின் பிறப்பு, அந்த யூதா அப்படின்ற அந்த கோத்திரத்துல தான் கிறிஸ்து பிறந்தார். இன்னைக்கு பாருங்களேன், அந்த குடும்பமே அவங்கள ஒதுக்கி வச்சிருந்தது. ஆஹ் தகப்பன் கை தகப்பன் வந்து அவங்கள ஒரு மனுஷியா கூட மதிக்கல, அவங்க உணர்ச்சிகளுக்கு கூட மதிப்பு கொடுக்கல. அந்த கணவன் வந்து அவங்கள வந்து ஒரு செக்ஸ், ஒரு வெறும் ஒரு செக்ஷுவல் கான்டாக்டுக்காக மட்டுமே, அதுக்காக மட்டும்தான் அவங்கள யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க அவருக்கு வந்து அவங்க மேல எந்த ஒரு லவ்வுமே இல்லை, லவ்வுமே வரல. அண்ட் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில she was constantly compared with her sister. இது பார்த்ததுன்னு யாக்கோபுடைய நேசமும் வந்து அதிகமா ரேச்சல் கிட்ட தான் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல வாழ்ந்துட்டு இருந்த லேயாளுடைய கர்ப்பத்தை தான் ஆண்டவர் வந்து தெரிந்து கொண்டார். அந்த சந்ததியை தான் ஆண்டவர் சூஸ் பண்ணார். இன்றைக்கும் கூட ஒருவேளை நீங்களும் அந்த லேயாளை போல ஒருவேளை ஆஹ் எங்க குடும்பத்தை இந்த எங்க சொந்தங்கள் எல்லாருமே ரொம்ப அற்பமா என்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, அது உங்க கூட இருக்கிற உங்க குடும்பத்தினர் வந்து உங்களை அற்பமா என்றதை தெரியாம, அந்த உணர்வே இல்லாம உங்களை அற்பமா என்றாங்க, உங்களை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா, நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு உங்க சந்ததியை ஆண்டவர் தெரிந்து கொள்ள போகிறார். எஸ், எப்படி கிறிஸ்துவின் பிறப்பு லேயால வந்து அப்படியே ஒரு உயரத்துல கொண்டு போய் நிறுத்திடுச்சு. அந்த ஜீனியாலஜில அவங்க பேர் வரலனாலும் அந்த பிள்ளை அவங்க வயத்துல பிறந்த அந்த யூதா அந்த கோத்திரம் அந்த நேம் வந்துருச்சு. அந்த சந்ததியை ஆண்டவர் தொட்டுட்டாரு. அதே போலதாங்க இன்றைக்கு உங்களுடைய ஃபோக்கஸை ஆண்டவர் மேல திருப்புங்க. லேயால போல இந்த விஷயம் நடந்துச்சுன்னா இவங்கெல்லாம் என்னை மதிப்பாங்களோ, நான் இன்னும் கொஞ்சம் கலரா இருந்தா என்னை இவங்கெல்லாம் வந்து நேசிப்பாங்களோ, நான் இன்னும் கொஞ்சம் ஒல்லியா இருந்தா இவங்கெல்லாம் என்னை நேசிப்பாங்களோ அப்படின்னு எந்த ஒரு காரியத்தின் மேலேயும் உங்களை ஐடென்டிட்டியை போடாம, எந்த ஒரு காரியத்தை காரியத்தின் அதாவது யாருடைய அன்பையும் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாம, இங்க பாத்தீங்கன்னா லேயாள் வந்து constantly she was seeking approval from her husband. எப்படியாவது தன்னுடைய கணவன் நேசிப்பானா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்க முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த அன்பு அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் எப்போ கிறிஸ்துவின் அன்பை அவங்க உணர்ந்தாங்களோ, எப்போ க தேவனின் அன்பு அவங்க இருதயத்தை நிரப்பிச்சோ, she felt a great peace. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி தான் மாறிடுச்சு, சூப்பராக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க கவலைப்படல, she was very happy. அவங்க இருதயத்தில் ஒரு பெரிய சமாதானம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த ரேஸில் அவங்க வந்து பங்கு பெறணுன்ற அந்த எண்ணம்லாம் அவங்களுக்கு போயிட்டு she was very happy. So அந்த ஃப்ரீடமை வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கிறிஸ்துவின் பிறப்பு கொடுக்குது. ஸோ அன்றைக்கு கிறிஸ்துவின் அந்த அந்த ஜீனியாலஜி அந்த சீனையை அப்படியே மாத்திருச்சு பார்த்தீங்களா? அதே போல தாங்க அன்றைக்கு கர்த்தரை துதித்த அந்த பெண்ணுக்கு ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையை மாற்றினது போல இன்றைக்கும் கூட ஒரு வேளை உங்க கணவருடைய அன்பை எதிர்பார்த்துட்டு, என் கணவர் என்னை நேசிக்க மாட்டாரு, என் கணவருடைய அட்டென்ஷன் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி உங்க கணவர் உங்களை நேசிக்கலன்ற ஒரு வருத்தத்தோட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, லேயாளுடைய சுச்சுவேஷன்ல தான் நானும் இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, உங்க ஃபோக்கஸை உங்க கணவனிடத்திலிருந்து கர்த்தரிடத்துல வைங்க. கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை துதியுங்க. கர்த்தர் தான் உங்க கணவருடைய இருதயத்தை மாற்ற முடியும். உங்களுடைய அழுகையோ, உங்களுடைய கேள்விகளோ, உங்களுடைய அந்த ஆர்குமெண்ட்ஸோ உங்க கணவருடைய அன்பை உங்ககிட்ட திருப்பாது. நிச்சயமாய் கர்த்தர் தான் உங்க உங்க கணவருடைய இருதயத்தை மாற்ற முடியும். ஸோ அவரை நோக்கி பாருங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க, அப்பொழுது இவைகள்லாம் கூட கொடுக்கப்படும். நம்ம கணவர் நம்ம ஒழுங்கா நேசிக்கணும், அவர் நம்ம நம்ம நம்மளோட அன்பா இருக்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் கர்த்தருடைய உதவிதான் தேவை. இந்த இடத்துல எப்படி லேயாள் வந்து முதல் மூன்று பிள்ளைகள் பிறக்கும் போது she did a mistake. அவங்களா அவங்களுடைய சுய முயற்சியில எப்படியாவது கணவனுடைய அன்பு கிடைக்குமான்னு பார்த்தாங்க. ஆனா எப்போ அவங்க கர்த்தரை துதித்தாங்களோ அவங்க இருதயத்துல ஒரு பெரிய சமாதானம் கிடைத்தது. ஸோ இந்த நாளையும் உங்களை நான் தான் என்கரேஜ் பண்றேன். அன்றைக்கு எப் அற்பமா எண்ணப்பட்ட அந்த லேயாளுடைய சந்ததி ஆண்டவர் தெரிந்து கொண்டது போல இன்றைக்கும் உங்க கணவனால, உங்க மனைவியால, இல்ல உங்க குடும்பத்தினரால, உங்க சொந்தங்கள்னால, உங்க நண்பர்கள்னால, உங்க கூட படிக்கிறவங்கனால, உங்க லுக்ஸ்னால, அப்பியரன்ஸ்னால, எந்த காரியத்தினாலையும் நீங்க அற்பமா எண்ணப்பட்டீங்கன்னா உங்களை தான் ஆண்டவர் பார்க்கிறாரு, உங்களை தான் ஆண்டவர் நேசிக்கிறாரு, உங்களை தான் அவர் நினைத்தருள போகிறார். ஸோ உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் பிளான் ஆண்டவர் வச்சிருக்காரு. அது ஒரு சூப்பரான பிளான். ஆனா அந்த பிளான் பிளான் நீங்க ரீச் பண்ணணும், அந்த பிளான் உங்க வாழ்க்கையில எக்ஸிக்யூட் ஆகணும் அப்படின்னா நீங்க உங்க இருதயத்தை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும். எப்படி அந்த ரூபன், சிமியோன், லேவிலாம் பிறக்கிற டைம்ல ஆண்டவர் வந்து லேயாளோட இருதயத்தை ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருந்தார். So when Judah was born, அந்த டைமில் she her heart was almost prepare. அப்போ அவங்களுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுச்சு. அந்த டைம்ல தான் அந்த வாக்குத்தத்தம் வந்து நிறைவேறுச்சு. ஸோ உங்கள் இருதயத்தையும் ஆண்டவர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒப்பு கொடுங்க. அட் the same time உங்கள் ஃபோக்கஸை ஆண்டவரிடத்தில் திருப்புங்க. மனுஷங்க இடத்துல இல்லை, உங்களுடைய முயற்சிகள் இடத்துல இல்லை, இல்லை எந்த ஒரு ஐடென்டிட்டி மேலேயும் உங்களுடைய ஃபோக்கஸை வைக்காம கர்த்தர் இடத்துல உங்களுடைய க கர்த்தர் கர்த்தர் மேலே உங்கள் கண்கள் நோக்கமாக இருக்கட்டும். நிச்சயமாகவே லேயாளுடைய சந்ததியை ஆசீர்வதித்து அது அதிலிருந்து இந்த உலகத்தின் ரட்சகர் பிறக்கிற அந்த மகா பெரிய திட்டத்திற்கு அந்த சந்ததியை ஆண்டவரால் பயன்படுத்த முடியும் என்றால், இந்த நாள்ல கூட உங்க சந்ததியை, ஏன் சந்ததியை ஆண்டவர் அவருடைய கடைசி கால திட்டத்திற்கு, அவருடைய இரண்டாம் வருகையின் கடைசி கால திட்டத்திற்கென்று ஆண்டவர் நிச்சயமாக பயன்படுத்த முடியும். எஸ், ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு உங்க குடும்பத்தை நீங்க வந்து வழி நடத்துங்க. உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்வார். ஸோ யங் கேர்ள்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு இளம் வாலிப பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, உங்களுடைய லுக்ஸ் குறித்து கவலைப்படாதீங்க. லேயாள் லேயாளுமே அப்படிதான் வந்து she was constantly compared with beautiful woman, beautiful sister. ஆனால் வந்து அந்த லேயால தான் ஆண்டவர் சூஸ் பண்ணார். ஸோ உங்களை தான் ஆண்டவர் நேசிக்கிறார். உங்க மேலே ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருக்குது ஆண்டவருக்கு. இந்த உலகத்தில் இருக்கிறவங்களை என்ன கேவலமாக பேசினாலும், எவ்வளோ கிண்டல் பண்ணாலும், கலாய்ச்சாலும் கவலைப்படாதீங்க. அந்த சுச்சுவேஷனில் லேயால நினச்சிக்கோங்க. லேயாளுடைய லைஃப் எவ்வளோ பெரிய பியூட்டிஃபுல் ஃபேரி டேலாக மாறினது போல உங்கள் வாழ்க்கையும் ஒரு பியூட்டிஃபுல் ஃபேரி டேலாக மாறும். எஸ், நீங்கள் யாருடைய அன்பையும் எதிர்பார்க்க வேண்டாம். எந்த ஒரு லைக் எப்படி வந்து லேயாள் வந்து தன்னுடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டி தெரிஞ்சால் யாரும் நேசிக்க மாட்டாங்கன்னு நினச்சாங்கன்னு சொல்லி she took a wrong route. அந்த மாதிரி நீங்கள் எந்த ரூட்டும் எடுக்க வேணாம். உங்களை நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே நேசிக்கிற ஒரு பர்சனை உங்கள் லைஃப்பில் ஆண்டவர் கொண்டு வருவார். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், அந்த பர்சன் எங்கே நம்ம தேடலாம் வேண்டாம். நம்ம ஃபோக்கஸை ஆண்டவர் மேலே வைப்போம், கர்த்தரை துதிப்போம். அவர் நமக்கு நன்மையான காரியங்கள் செய்வார். ஸோ இன்னைக்கு நம்ம லேயாளை குறித்து பார்த்துருக்குறோம். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பெண்மணியை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye. Happy December.